என்னைய தலைமை அங்க போடுறாரு. தப்பா ரைட்டா? என்ன சார் பேச மாட்டேங்க பெண்கள்? தப்பா ரைட்டா? போடலாமா போடக்கூடாதா? அப்ப ஏதோ அவருக்கு பெரியார் மூலமா வேணுங்கிறத ஆசைப்படுறாங்க. அவர் தலைமை நீங்க தான், உங்க தலைமை நீங்க தான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதே மாதிரி உங்களுக்கு உங்களை பத்தி பேச முடியாது, அவங்க எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி, அதனால நான் பேசுறேன். பட் அவர் பெரிய ஆன்மீகவாதி, எனக்கு அவரை பிடிக்கும். அவர் ஒரு வாட்டி என்ன செஞ்சார், அதுக்காக நீங்க ஒன்றும் சார் உங்களை டிவியில வந்து பொன்மாணிகளை கமிஷனர் எஸ்ஆர்என்டியா போட்டு பேசிட்டாரு, எனக்கு தெரியாம பேசினார். அதனால அதுக்காக சொல்லல, அவருடைய இயக்கத்துல இருக்கார், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் நல்லா அவங்க அவங்க வேலையில அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா ட்ரஸ்ட்னு ஒண்ணு இருக்கும், ஒவ்வொருத்தங்களும் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிப்பாங்க, அதுதான் வினையே ஆரம்பிக்கும். அதெல்லாம் அவங்களுடைய எது வேணாலும் நீங்க பண்ணிக்கிடுங்க. உங்களுக்கு வேண்டிய கொடி உங்களுக்கு, உங்களுக்கு வேண்டிய கொடி உங்களுக்கு, உங்களுக்கு வேண்டிய கொடி உங்களுக்கு, உங்களுக்கு வேண்டிய கொடி உங்களுக்கு, உங்களுக்கு வேண்டிய கொடி உங்களுக்கு வேண்டிய கொடி உங்களுக்கு, உங்களுக்கு தலைவர் நீங்க தான். இவங்க ரெண்டு பேரும் சொன்னது இவங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் அதே தான். நீங்க தான் லீடர். உங்களுக்கு உங்களுடைய ஒத்துமை என்னன்னா, முகத்தை முகத்தை நீங்க பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க. இங்க வரும்போது பிரச்சனை, பொது பிரச்சனை வரப்போது ஒன்னா வரணும். யார் வரணும்னா உங்களை ஈஸியா முகத்தை கிழிச்சுக்குவோம். யார் யார் வரணும்னா ஒரு பிரச்சனை வரும்போது வரமாட்டீங்க, அப்ப நீங்க மாட்டிக்கிறீங்க. அதனாலதான் உங்களுக்கு மாட்டிக்கிறாங்க, மாட்ட மாட்டாங்களா? சார் கவனிங்க சார், பொது பிரச்சனை வரப்போது இவங்க யாரும் வரலன்னா இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா சொல்லுங்க நல்லா. கெட்டவங்க. பொது பிரச்சனை என்ன பிரச்சனை? வீடு பிரச்சனை தெய்வ சம்பந்தப்பட்டது, தெய்வத்துல உள்ள இருக்கக்கூடிய கோயில்கள் சம்பந்தப்பட்டது. அதுக்கடுத்தது தெய்வம்னா தெய்வம் இருக்கக்கூடிய கோயில்கள், கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள், திருமேனிகள், அதுக்கடுத்து கோயிலுடைய சொத்துக்கள், இதெல்லாம் பார்க்கக்கூடிய அர்ச்சகர். இவங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வரப்போது என்ன செய்யணும்? எப்படி உள்ள வரணும்? காக்கா கூட்டம் மாதிரி வரணும். காக்கா சாப்பிடறதுக்கு ஒன்னா சேரும், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது தடுக்கிறதுக்கும் காக்கா ஒன்னா சேரும். அந்த காக்கா கூட்டம் மாதிரி எல்லாரும் உள்ள வரணும். ஆனா வரல. இவங்கெல்லாம் எல்லாரும் என்ன செய்யறாங்க? பயங்கரமான ஒற்றுமையில் இருக்கிறதா சொல்றாங்க. உங்களுடைய ஒற்றுமையை நான் பார்க்க போகும்போது, நான் இந்த நாட்டில் வாழ்றேன், எனக்கு அறுபத்தி மூணு வயசு, தொங்கி உடஞ்சி விழுகுது, தொங்கி உடஞ்சி தொங்குது இவங்களுடைய ஒற்றுமை. இவங்களுக்கு ஒரு ஒற்றுமை, அவங்களுக்கு ஒரு ஒற்றுமை, ஆளாளுக்கு ஒரு யூடியூப், இதெல்லாம் ரைட்டு. இதெல்லாம் சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார், தயவுசெய்து. இதெல்லாம் களைஞ்சு விட்டுட்டு பிரச்சனை கொண்டு வரும்போது ஒன்னா சேரணுமா சேரக்கூடாது? சொல்லுங்க சார், நல்லா சொல்லுங்க மேடம், பேச மாட்டேங்கிறீங்க. கை தாழ்வுங்க சார். ஒற்றுமையா இருக்கணுமா இல்லையா? அதே டயத்துல தனித்தன்மையை அவங்க அவங்களுடைய இதை தனித்தன்மையா வச்சுக்கணும். அவங்களுக்கு அவங்க தான் லீடர், மாற்றுக்கிறதே இல்லை. அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வாழ முடியும். போதும் சார், கை வலிக்கும் போதும். அதாவது இப்படி இருந்தோம்னா வாழலாம். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே ஒடுங்கி தொங்குறது இன்னும் கொஞ்சம் நுண்டியா நம்ம ஆகி நம்ம கோயில்களை நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சாமி கும்பிடுறதுக்கு கூட ஆள் வரமாட்டாங்க. பத்து விழுக்காடு கன்வர்ஷன் ஆயிருக்கு. எத்தனை வருஷம்?
போன பாப்புலேஷன் வரப்போகுது. வந்துச்சுன்னா பத்து விழுக்காடை காணாம், இந்துக்களை காணாம். பத்து விழுக்காடு இந்துக்கள் போயிட்டாங்க. ஆனா எங்க இருக்காங்கன்னா வேற மதத்துக்கு போயிட்டாங்க. அது நல்லா கவனிச்சுக்கிடுங்க. இதோட நான் பேச்ச நிப்பாட்டிக்கிறேன். இது போக என்ன என்ன பிரச்சனைனா, ஒரு சில காரியத்தை நான் சொல்லுவேன். இப்ப இவர்கிட்ட சொல்ல போறேன். இப்போ ஒரு இவங்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க தான் தப்பா எடுத்துக்கிறீங்களா சார்? உள்ள தப்பா எடுத்துக்கணும் இல்லைன்னு தான் பேசிதான் அவன். வேண்டாம், யாரு இம்சை பண்றீங்க? விருப்பப்படி சேரு நிக்கிறது எல்லாம் உங்க படம் சார். உடனே கொண்டா சொல்றேன், கொஞ்சம் கொண்டா சொல்றேன், கோச்சிக்காதீங்க, கொண்டா சொல்றேன் சார். கொஞ்சம் கோச்சிக்காம சேர் ஒரு பத்து சேர் கொண்டாங்க சார். யார் உழைக்க உழைக்கிறாங்களோ ஒரு பத்து சேர் கொண்டாங்க சார். ஒத்துமையை பார்ப்போம். ஸோ இப்ப பாருங்க, நல்லா கவனிங்க. இவங்க எல்லாருமே துறவிகள். துறவிகள் இல்லாதவங்க யாரு இருக்காங்களா சார்? கொண்டாடி பிள்ளையோட வாழ்றவங்க இல்ல. ஓரளவுக்கு நீங்க தான் துறவி தானே சார்? கொண்டாடியோட இருக்கீங்களா? புரியுது. அப்படி இல்லை, துறவியே இல்லையா? கொண்ட ஒய்ஃப் இருக்காங்களா? ஒய்ஃப் கூட இருக்காங்க. என்ன பேசுறீங்க? வாட்டர் நான்சென்ஸ் அதனால பார்த்து துறவியா இல்லைன்னு கேட்டா என்ன சொல்லியா? சோ துறவிகள் வந்து வந்திருக்காங்க. இந்த துறவிகள் வந்து இவங்களுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. உங்களை நாங்க கவனிக்கணும். துறவிகளை நம்ம மதிக்கணும். ஆதீனங்களை மட்டும்தான் மதிக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் மாத்திக்கணும். மதிங்க, துறவிகளை மதிங்க. நீங்க துறவியா சார்? இவர் துறவியா? கொண்டாடி பிள்ளையோட இருக்காரு. ஒய்ஃபா? துறவி இல்ல. நீங்க சரி சரி சரி, ஓகே, இது இருக்கட்டும். இப்ப ஒரே ஒரு சின்ன கருத்தை சொல்லிடுறேன், அதோட கீழே இறங்கிறேன், வேற வழி இல்லை. என்னை நோ என்னை நோண்டி நோக்கி என்னை வந்திருக்கீங்க. மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல ஒரு மியூசியத்துல கிட்டத்தட்ட நல்லா கவனிங்க சார், மெட்ராஸ்ல மியூசியத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு தெய்வ விக்கிரகங்கள்.